நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஆசை எங்க வீட்டுல அருள் கொட்டணும் எங்க குடும்பம் ஒத்துமையா நிக்கணும் நம்ம சந்தோஷமா வாழணும் இந்த கல்வி பதறாமல் இருக்கணும் இந்த கல்விக்குள்ள எப்பயும் ஒரு குதூகலம் இருக்கணும் இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து எக்கச்சக்கமான பணக்காரர்கள் எடுத்துக்கொண்டா அவங்க இந்த மாதிரி கல்வியுடைய அமைதியை பெற்றுட்டாங்கன்னா இல்லை பணம் இருக்குது செல்வம் இருக்குது நாலு பிள்ளைகளை பெத்தெடுத்திருப்பாங்க நாலு பிள்ளை சண்டை பிடிக்கிறத பார்த்தே வாப்பா நெஞ்சு வெடிச்சு மூத்தா இருப்பார் ஏன்பா இந்த சொத்துன்னு நினைச்சிருப்பாரு இந்த கல்பட அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிடும் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துடும் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் அப்படின்னா கதவை திறந்து வச்சு அருள் வந்துருமா கேட்ட இல்ல அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும்டா லயின் ஷக்கர் தூம் லாசிதனுக்கும் நீங்கள் அல்லாவுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்கிறார் எப்படி சொல்றான் தெரியுமா அல்லா நான் இதை அதிகப்படுத்துவோம் சொல்லல நீங்க பிளாங்க் ஃபில் பண்ணுங்க அல்லாஹ் நமக்கு தந்த வாய்ப்பு என்ன ஃபில் நீங்க ஃபில் பண்ணுங்க உங்களுக்கு விருப்பமானதை போட்டி என்னக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் அதிகப்படுத்துமில்ல ஒரு பகுதி நாம தான் பண்ண போறோம் என்ன அர்த்தம் அல்லாஹின் அல்லாவின் பெயரால் என்ன அல்லாஹ்வின் அல்லாவின் பெயரால் போடுறேன் அல்லாவின் பெயரால் சாப்பிடுகிறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க பிஸ்மில்லா இ ரஹீம் ரஹைமெண்டா ஒரு பகுதி நாம் தான் அதுக்கு பிறகு ஃபீல் பண்ணுறோம் பிஸ்மில்லாண்டு ஸ்விட்ச்சை போடுறோம் பிஸ்மில்லாண்டு நுழைகிறோம் அந்த பிஸ்மில்லாவுக்கு பிறகு அந்த செயல் வருகுது இதே மாதிரி அல்லாஹ் அல்லாத ரப்புலான்னு சொன்னோம் இன் சக்கரத்தும் நீங்கள் நண்டு செலுத்தினால் ல அஜீதன் இதுதான் இறைவனுடைய சீக்கிரத்தை இளைவன் வெளிப்படுத்துகிறான் இந்த பூமியில நீங்க நல்ல வாழனுமெண்டு விரும்பினால் சந்தோஷமாக வாழணும் என்று விரும்பினால் ஒரு சீக்ரெட் அல்லா சொல்லி தருகிறார் அல்லாவிடம் இருந்து ராமத்தை இறங்கணுமா நீங்க ரொம்ப கம்மி மறந்துடுவோம் அல்லாஹ் மனிதன் மிகவும் நன்றி கெட்டு நடக்கிறான் நன்றி மறந்த நாம் நன்றி செலுத்தணும் என்றால் அந்த நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனைகள் நமக்குள்ள பிறக்கணும் அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாத்தில் ஒரு இபாதத் இருக்குது தொழுக நோம்பு மட்டும் இப்படியே அப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிங்கடா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன பாவம்னு நினைச்சிராதீங்க அல்லாஹ் சொல்றான் வலக்கது ஸரஹனா லி ஜஹன்னம கதீரம் அதிகமான மனிதர்களின் ஜின்னையும் கொண்டு போய் நரகத்தை நிரப்புறேன்றான் ஜிங்கல்லையும் மனிதர்களையும் அதிகமானவர்கள் நரகத்துக்காக படைக்கப்பட்டார்கள் இறைவா அவர்கள் செய்த தப்பு என்ன

அங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜென்னாவுக்கு தரது மைனாரிட்டி கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் ஜஹன்னத்துக்கு அவங்க செஞ்ச தப்பு என்ன இறைவா நம்பர் 1 லஹும் குலூபுன் லா யஃகஹூன பிஹா அவங்களுக்கு கல்புகள் இருக்கிறது அவர்கள் அதனால் சிந்திக்க மறந்து விட்டார்கள் இறைவனை கண்டு கொள்ள மறந்து விட்டார்கள் அவங்க கல்ப அதுக்கு கொடுக்கல கண் இருந்தும் பார்க்காதவர்கள் போன்று உலகம் ஆயினும் லா யுபசிரூன பிஹா கண்கள் இருக்கிறது அவர்கள் பார்க்கவில்லை

அந்த சத்தத்தை எல்லாம் சொல்றோம் மூச்சரைக்கிற அந்த சத்தத்தோட வேகமா ஓடுற குதிரை ஆனா இங்க பயன்படுத்துற வாசகம் ஆதியால் பெண் குதிரைகள் பண்மையில எல்லாம் சொல்றான் பெண் குதிரைகளை எதுக்கு அனுப்புவாங்க தெரியுமா பொம்பளை குதிரைய ஆடு யாத்தா மினல் அது அதாவது எதிரி அங்க நிக்கிற நேரம் எதிரியை நோக்கி குதிரையை வேகமா அனுப்புவாங்க சூப்பர் ஸ்பீட்ல போற ஒரு குதிரை அரபுகள் குஃபார்கள் அங்க நிக்கிற நேரம் குருவான் இறங்குற நேரம் திரும்பி பார்ப்பாங்க ஏன் திரும்பி பார்ப்பாங்கன்னா நம்ம ஊர்ல இன்னைக்கு பேப்பர்ல பெரிய பொட்டை கல்முனையில் ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு ஜனாதிபதி வர எல்லாரும் பேப்பரை பார்ப்பாங்க ஏதோ ஒரு விசியாசமான ஒரு செய்தி பெருசா இருந்தா குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்னாங்க காதை பொத்துன்னு என்ற ஒரு அற்புதமான மெசேஜ் குருவான் ஒரு பெரும் பிக்சரோட அல்ல அனுப்புறான் வேகமா எதிரிய டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளவு பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் அல்ல சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மேன் இருந்தா பிசினஸ் பத்தி பேசணும் அவர்கள் குதிரையோடும் ஒட்டகத்தோடும் உறவாடக்கூடியவர்கள் அதை சத்தியம் எடுக்கிறான் என்ன சொல்ல வர்றான் குதிரையை படைச்சதை பத்தியா அல்லாஹ் சொல்றான் அந்த குதிரையிட பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்பும் வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சுட்டோம்னா இப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயத்துக்கள் ஓதப்போக்கள் நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி நிக்கிற ஒரு பெண் குதிரைகள் வேகமா அது மூச்சரிக்கிற சத்தத்தோடு வேகமா ஓடுற ஒரு பிக்சர் அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான் ஏன் யாரா என்ன பாடம் நடத்தப்படுகிறது ஆடியாத்தி சூறாவளி

ஒவ்வொரு ஆயத்தை நீங்க பாக்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையா குதிரை ஓடினதுக்கு அப்புறம் குதிரை போனதே தெரியாது அவ்வளவு வேகமா புழுதியை கிளப்பி விட்டு அந்த அது என்ன தள்ள வேகம் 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 எதிரிய நோக்கி டாக்கெட்ல வேகமா ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொறியை கிளப்பிட்டு ஓடுறது கல்லில போய் அதனுடைய பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்புது அது ஓடுற நேரம் புழுதிகள் அப்படியே அது சுத்தி வருகுது வசத் நபி ஜம்மா எத்தனையோ பேர் கத்தியோடும் வாளோடும் நிக்கிற நேரம் அதை தூண்டி விட்டா அந்த எதிரி கிட்ட அந்த வாள்களை மீறி போகக்கூடிய குதிரைன்றான் அல்ல அந்த ஜெம்மா அந்த கூட்டத்தை உடைச்சிட்டு போய் இங்கேவா ஆளை கொல்லணுமெண்டா அது எதையும் பார்க்காம எஜமானன் சொன்னதுக்காக வேண்டி ஓடி போயிடுது அது போய் வெட்டுது அதாவது எஜமானம் வெற்றா அதுக்கு மேல இருந்து அந்த குதிரை தனக்கு கத்தி படுமே சிந்திக்காம ஓடிச்சு இது அப்படியே சொல்லி போட்டல்ல சொல்றான் இன் நல் இன்சான ல ரப்பஹி லகனуд நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நன்றicket நடக்கிறான் முந்தி ஓதின ஆயத்துகளோட இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் அல்லாஹ் சொல்றான் ஒரு குதிரையை தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளக்குற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடோட அவ்வளவு இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேக்குதுன்னு அதே மாதிரி அந்த குதிரைக்கு தீனி போட்டு வளர்த்தா அதிகாலையில போகணும் எனக்கு சுபோகு எலும்பேலான்னு குதிரை சொல்லாரு எதிரியை நோக்கி போகணும் எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளோ எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானண்டுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவதே அதிகாலையில் எழும்பிச்சே போட்ட சாப்பாடுக்கு இப்படி நண்டு செலுத்துச்சே மணிதா நீ சுபோகி எழும்புடியா உனக்கு இறைவன் ஒரு டாக்கெட்டை செய்கிற நேரம் செஞ்சியா இன்னல் இன்சானல் இரப்புகில கணவு அவனுடைய ரப்புக்கு அவன் நண்டு கெட்டு நடக்கிறான் இருக்கு என்ன எவிடன்ஸ் என்ன ஆதா ஒய் நஹா தாளிக்கல செய்து அதுக்கு அவன்தான் சாட்சி நீயே சாட்சி அப்பா அலம் நஜ அல்லஹு ஐனைன் ரெண்டு கண்களை உனக்கு தரவில்லையா அல்லாஹ் கேட்கிறான் ஒளி சாடு வசுபத்தை ஒரு நாக்கு ரெண்டு உதடுகளை தரவில்லையான்னு கேட்கிறான் இதெல்லாம் கேட்கறதுக்கு பதில் என்ன தெரியுமா ஆமாயா அல்லாஹ் நீ தந்திருக்கிற இது இல்ல அல்லாஹுவை கண்டு கொண்டு நம் சஜிதாவோட கீழே உலனும் அல்லாவுடைய இல்லையார்கள் இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புலான் இப்படி அழகான பாடத்தை நடத்துறான் நீ தீனி போட்டு வர்ற குதிரை அவ்வளவு வேகமா போகுது நாலு வாழ்வெட்டு வெட்டினால் நிக்கல நீ சொல்ற இடத்துக்கு அது போகுதுண்டா உன் இறைவன் உனக்கு கட்டில நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி நீ செய்யறியா இறைவன் அல்லாஹ் ரப்புலாம் நமக்கு பாடம் நடத்துறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் அது சிந்தனையில் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம லைஃப்ல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு டைம் கொடுக்கற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

எதை யோசிப்பாங்களா வயது ஃபக்கருன ஃபீ கல்கி ஸமாவாத்தி வல் அர் வானம் பூமி எப்படி அப்ப படைக்கப்பட்டுச்சு அப்படி யோசிப்பாங்களா இப்படி யோசிக்கிறது இபாதத் நம்ம வானம் பூமி படைக்கிறது பத்தி யோசிக்கறோம் பாருங்க இது இபாதத் தான் முடிஞ்சல சொல்லுவாங்களா ரப்பனா என் ரப்பே மா ஹலக்த ஹாலா பாதிலா எதையும் நீ வீணுக்கு படைக்கவில்லை இறைவா சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் இறைவா ஃபகினா அதாபன்னார் நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுன்னு சொல்லுவாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கிறோம் என்பதை குருவான்ல இருந்து பெற்றோர்கள் நான் நினைக்கிறேன் இந்த அற்புதமான ஒரு பாடம் நடத்துறான் தாய் தவப்பனை ரெண்டு பேரும் அவ கீழாகுமா ஒரு ஆள் உமா அல்லது அவ் கிலாகுமா வயது வயது முதிஞ்ச அவங்க உமா அல்லது உம்மாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கி அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நிலை எப்படி நடக்கணும் என்று அல்லாஹ் ஒரு துவா சொல்லி தர்றான் என்ன கேட்கணுமா ரப்பனா ரப்பி ஹுமா கமா ரப்பயானி சகீரானு துவா கேட்கணும் இந்த துவாவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம் நல்லா சொல்றான் இதை நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முதிர்ந்ததுக்கு பிறகு அல்ல சொல்றா தென்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முதிர்ந்த தாயின் தகப்புன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிரும் இவங்க என்ன உளர்றாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உமா இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எண்பது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியுதுல்ல இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்களை விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் அவங்களுக்கு அதாவது வெளியறங்குங்க என்று நீங்க சொல்ல தோன்ற மாதிரி சின்ன மலைதளம் கழிச்சிடும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் உணர்வும் இல்லை நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய ஆட்சியாரா இருப்பாரு வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேன்னா இல்லையாண்டு அவர் மெல்ல மெல்ல கூன்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தாய் வயிற்றுல இருந்து வெளியே வரப்புகள் உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிடும்

அழக அனுப்பினவங்க நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீர்த்தி விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பிறநாளைக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசு புள்ள மாதிரி அங்கேயே மலஜலம் கழிப்பாங்க அல்லா சொல்ற இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாருன்னு நீங்க மறந்துருவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துருவீங்க உங்களுக்கு கோபம் வரும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லாதீங்க நூறு தடவை சீ என்று சொல்ல தோணும் ஏன் இப்படி பண்ணி நீங்க சின்னதோட சண்டை பிடிப்பாங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க தோணும் அல்லா சொல்ல நோ அவங்க யாரு தெரியுமா உங்க தாய் தகப்பன் வளர்த்த குள்ளகுமா

அவ்வளவு பாசத்தோட அவங்களோட ரப்ப உங்க உம்மா அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பா ரப்ப ரஹம்ஹுமா சின்னத்துல ரப்பமா ரப்பையா நீ சதீரா சின்னத்துல எப்படி எங்களை பார்த்தாருளோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அதெல்லாம் கேட்கட்டும் இது ஏன் குருவான் இத சொல்லுதேடா நாம நன்றி மறந்துடுவோம் என்பதனால் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் நன்றி உள்ளவர்களாங்க நம்ம மாறணுமண்டா இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தலப்பன் விஷயத்தில் இப்படி இப்படியேண்டா இறைவன் விஷயத்தில் நம்ம நம்ம நேரத்தை ஒதுக்கி ஜிக்கிரி செய்யணும் அல்லாஹ்டைய நல்லடியார்களே இறை அடக்குடை என்று பேசினா அது இந்த குத்துபா இடம் தரார் அது மிக பெரும் கெடல் வைன் தழுத்து நே அமத்தல் அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு ஒரு வேலை தந்தாச்சு ஸ்கூலில் உள்ள பிள்ளைக்கு ஒரு ஹோம் ஒர்க் மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை அல்லாஹ் செஞ்ச நேமத்தை ஒவ்வொண்டா என்னனும் இது அல்லாட நேமத் இது அல்லாட நேமத்து இது அல்லாட நேமத்தன்ட்டு ஒவ்வொண்டா என்ன ஆரம்பிச்சிங்கிறவங்க லாத்து சுஹா என்ற ஒரு ஆள் கூட்டி வாங்க உலகத்தில் நான் எண்ணி முடிச்சிட்டேன் பத்து கோடி இல்ல நாலு மில்லியன் நாலு ட்ரில்லியன் சொல்கிறால கூட்டி வாங்க பார்ப்போம் வயின் தடுத்து நேமத்தெல்லாம் அல்லா உங்களுக்கு செஞ்சுருக்கிற அருள்களை எண்ணினா லாத்து அது என்னவே இயலாதென்றா அல்லாம்